வணக்கம் மேஷராசி அன்பர்களே, இந்த வாரத்தின் துவக்கம் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் செல்வாக்கையும் வெற்றியையும் பெற்றுத் தருவதாக அமையப்போகிறது. அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து பிரயாணம் செய்யக்கூடிய சந்திர பகவான் நல்லதொரு முன்னேற்றமான பாதையை உங்களுக்கு வகுக்க போகிறார். வாரத்தின் கடைசியில் கொஞ்சம் செலவு இருக்கும், ஆனாலும் வரவுகள் நிறைய இருக்கும் அப்படிங்கிறது உண்டு. தெளிவான சிந்தனைகள் பலவும் உங்களுக்கு இந்த வாரத்திலே தோன்றக்கூடும். அவையும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. சந்திரனும் ராகுவும் சேரக்கூடிய காலகட்டமான சதய நட்சத்திரத்தினுடைய பிரயாணங்கள் உங்களுக்கு மேலும் லாபத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாகவும், சந்திரனும் சனியும் சேரக்கூடிய மீனராசிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பூரட்டாதி உத்திரட்டாதி அப்படிங்கிற நட்சத்திரத்தில் வரும்போது வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனியினாலே லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும், குரு தன் பார்வையினாலே இந்த சதயம் நட்சத்திரத்திலும் பூரட்டாதி நட்சத்திரத்திலும் பிரயாணம் செய்யக்கூடிய சந்திரனை பார்ப்பதனாலே குரு சந்திர யோகம் இருப்பதனாலும் இந்த வாரத்திலே நல்ல பலன்களை பெற்று கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்கிறது. இரண்டாம் இடம் அப்படிங்கிற தனஸ்தானத்திலே சுக்கிர பகவான் அமர்ந்துவதற்கு, மூன்றாம் இடத்திலே குரு அமர்ந்து குடும்பத்திலும் விஷயிலும் சில கஷ்டங்களையும் ஏற்படுத்தி சில மருத்துவ செலவுகளையும் கொடுத்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலும், 16ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி சூரியன் கொஞ்சம் கடகராசிக்கு போறார் அப்படிங்கிறனாலே சோஃபார் நன்மையை கொடுத்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறவர் இப்போ தேவையற்ற மாத்ரு விரோதங்கள் அப்படின்னு சொல்லுவோம், தாயார் வழி உறவுகிட்ட கொஞ்சம் விரோதங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் மண், மனை, வாகனம் போன்ற இடங்களிலே இந்த அக்னி என்ற இந்த சூரியன் உள்ளே நுழைவது அவ்வளவு நல்லதல்ல. கொஞ்சம் எச்சரிக்கையாக பயணங்களை மேற்கொள்வது, இது தொடர்பான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுறது முக்கியமான காரியமாக அமைகிறது. கொஞ்சம் செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டானதுனாலே கூடுதல் கவனம் இந்த விஷயத்துல தேவை. ஐந்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சிம்ம ராசிக்குள்ளார உட்கார்ந்துருக்கிறது நமக்கு செவ்வாயும் கேதுவும் இருப்பதனாலே குழந்தைகள் விஷயத்துல எக்ஸ்ட்ரா கேர் ரொம்ப அவசியம்.
இந்த வாரத்திலே சங்கடகர சதுர்த்தியில் பிள்ளையாரை வணங்குவதனாலும் அவருக்கு 2 சதுர்த்தேங்காய் உடைத்துவிட்டு உங்கள் கஷ்டங்களை நிவர்த்தியாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதனாலும் வாழ்க்கையிலே சுபிட்சமும் லாபமும் கிடைக்கும். 3, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் நல்ல சுபிட்சமான வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.